Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா kambu paniyaram தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு மாவு ஆட்டிகிட்டு வந்துட்டுங்க. இந்த கப்பில் மூணு கப்பு கம்பு, ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயங்க எல்லாம் போட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு ஆட்டிகிட்டு வந்துட்டுங்க. நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளவா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு ஏற்கனவே ஆட்டுறப்ப போட்டிருக்குறேங்க. அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டால் போதுங்க. எல்லாத்தையும் நல்லா இப்படி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நம்ம பணியாரம் சுட்டுக்கலாம். இப்போ பணியாரம் சுட்டுக்கலாங்க. அதுக்கு பணியாரக்கல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா வேகுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம் பணியாரம். பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு சைடிஷ்ட்டு தக்காளி சட்னிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.